அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக அவர் பாத்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் கூட சொன்னார், சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ன்னு சொல்லி. அந்த பஸ்ல உட்கார்ந்துக்குன்னு உட்கார்ந்து நகர நின்னு இருக்கிறார்ல, ஆமா நின்னுக்குன்னு இந்த பக்கம் திரும்பி தலையில ஒரு மைக்கை வர மாட்டிக்கிறார். ஒரு மைக்கை ஒண்ணு மாட்டிக்கின்னு அவர் சொல்லிட்டு வர்றார், திமுக கூட்டணியை சுக்குநூறா உடைப்பேன்னு. ஐயா, எத்தனை பேரு நினைச்சு வீணா போயிட்டாங்கப்பா. திமுகவை எவன் சொல்றானோ அவன் தான் அழிஞ்சிருக்கான் தவிர திமுக அழிஞ்ச வரலாறு இல்ல. நான் என்ன சொல்றேன், நீ ஒரு முதலமைச்சரா இருந்தவரு, நீ எதிர்கட்சி தலைவரா இருக்கிறவரு, ஒரு சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிற சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கும் போது நீ என்ன பண்ணிருக்கணும்? நான் நாலு வருஷமா முதலமைச்சரா இருந்தேன், நாலு வருஷமா முதலமைச்சர் போது நான் இதை செஞ்சிருக்கேன்னு சொல்லணுமா வேணாவா? அதை விட்டுட்டு நேரம் ஸ்ட்ரைட்டா திமுக தான். ஆஹ் திமுக வந்துட்டு கூட்டணியை உடைச்சிருவாரா? இந்த கூட்டணியை உடைப்பேன்னு சொல்லி எத்தனையோ பேர் முயற்சி பண்ணிட்டாங்கப்பா. ஆமா, அந்த துக்ளக் தர்பாரெல்லாம் நிறைய அது பண்ணி பார்த்துட்டாங்க. அதெல்லாம் வீண் போய் நீ வேற ஒண்ணு அதை எடுத்துக்கின, எப்படியாவது உன் கட்சிக்காரனை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக இப்படி ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிற. ஆமா, நீ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடுல இன்னைக்கு எப்படி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா பேச்சும் பாத்தீங்கன்னா திமுக பற்றி மக்கள் வாழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள். முதலமைச்சர் எங்கேயோ போயின்னு இருக்கிறார், அவருடைய புகழ் உச்சத்துக்கு போயிடுது. வடநாட்டுல இருந்து சொல்றான், வடநாட்டுல இருந்து சொல்றா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் நம்பர் ஒன் முதலமைச்சர்ன்றான். இந்த எரிச்சல் தாழ முடியல. டிவியை திறந்தா முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் வருதே தவிர இந்த எடப்பாடி பழனிசாமி யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லைன்ற காரணத்துக்காக இவர் என்ன பண்ணாரு, அடடட நம்ம காணாத போயிடுவோம் போல இருக்குது, ஆஹ் நம்ம உடனே கிளம்பணுன்ற மாதிரி உடனே சூட்கேஸ தூக்குனாரு, வண்டி வண்டியில உட்கார்ந்தாரு. ஆஹ் உட்கார்ந்த உடனே பாத்தீங்கன்னா, ஆனா எப்படியும் திமுக கூட்டணியை உடைச்சிருவேன், சுக்குநூறாக்கிடுவேன்னு எங்க எழுச்சி தமிழர் தெளிவா சொல்லி இருக்கிறாரு. இறுதி வரை இன்னைக்கு மாநில எங்க விடுதலை சிறுத்தை கட்சி வந்து விசிகா வந்து இன்னைக்கு மாநில அந்தஸ்து பெற்று இருக்குதுன்னா அதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா அந்த நன்றி விசுவாசம் இருக்குது. அந்த நன்றி விசுவாசம்ன்றது அவருக்கு இருக்கிற நேரத்துல தான் சொல்றாரு. நீ நன்றி விசுவாசம் உள்ளவனா, நீ உனக்கு பதவி கொடுத்த சசிகலாவையே திட்டிட்டு இருக்கிற, ஆஹ் உனக்கு பதவி கொடுத்த ஜெயலலிதாவை அவங்க வீட்டுல இருக்கிற சொத்தெல்லாம் அடிச்சுன்னு ஓடல, அங்கே ஒரு நாலு கொலையை பண்ணிட்டு வந்தீங்க. கூர்க்கால வந்து அந்த சிசிடி கேமரா ஆபரேட் பண்ற வரைக்கும் அடிச்சு சாவடிச்சுட்டு வந்தீங்க. உனக்கு நன்றி விசுவாசம்னா என்னன்னு தெரியுமா? நீ வந்து பேசிட்டு இருக்கிற இந்த பிரச்சாரம் வந்து உனக்கு எடுபடாதுப்பா. எடுபடாத சூழல்ல தான் எதை பேசணும்னு தெரியல. நம்முடைய முதலமைச்சரை ஒருமையில பேசுற, அவன் இவன் பேசுற, இந்திய வரலாற்றிலேயே இது மாதிரி வந்து எந்த அரசியல்வாதியும் பேசுன மாதிரி தெரியல. ஆனா நீ ஒரு ஆளு தான் இது மாதிரி பாத்தீங்கன்னா கீழ்த்தரமா பேசுற. இந்த கீழ்த்தரமான அரசியல் வந்து பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே நினைச்சதா வரலாறு இல்லை. அது உனக்கு தொடரதான் போது. நீ பத்து முறை தோல்வி பழனிசாமின்னு முதலமைச்சர் சொன்னார் பார், நீ பதினோராவது முறையும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோல்வியை தழுவது என்பது உறுதி. ஏதோ எஸ்பி வேலுமணி அந்த கொள்ளடிச்சு அங்க கொடநாட்டுல இருந்து கொண்டு வந்த பணத்தை வச்சு உனக்கு வந்து வர டூர்ல அந்த ஏசி பஸ் சொகுசு பஸ் எல்லாம் வச்சு உன்னை அதுல உட்கார வச்சு ஓட்டு கேள்றானா, இவன் திமுக அழிக்க போறானா? திமுக அழிக்க நீ இல்ல, உங்க அப்பா இல்ல, உங்க பாட்டன் இல்ல, எவனோ சொல்லி பாத்துட்டானா, ஆனா நடக்காது, வேலையை பார். இன்னைக்கு திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய சாதனைகள் தமிழ்நாடு முழுவதும் பரவி கொண்டு இருக்கிறது, வேக வேகமாக இருக்கிறது, மக்கள் ஆதரவு தருகிறார்கள் என்ற அது தெரிஞ்ச உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு அரிப்பு வந்துடுச்சு. அரிப்பு வந்துட்டு நானும் வெளியே போனோம், நானும் பேசணும், தலையில ஒரு மைக்க மாட்டிக்கணும், ஒரு வேனை ஒண்ணு, ஒரு பஸ்ஸை ஒண்ணு, மினி பஸ் ஒண்ணு செட் பண்ணிக்கணும், அதுல ஏசி பஸ் எல்லா வசதியும் இருந்துக்கணும். அதுல போயிட்டு ஊர் ஊரா போயிட்டு நான் நாலு வருஷம் முதலமைச்சரா இருந்து செய்தேன்னு சொல்றாங்களா? செய்யல. இவர் என்ன பாத்தீங்கன்னா உடனே என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா திமுக கூட்டணியை உடை பண்றாரு. திமுக கூட்டணியை உடைக்க போற, உடைச்சு சுக்குநூறா போது நீதான். திமுக கூட்டணி எவனும் உடைக்க முடியாது. இன்னும் கூட சொல்லட்டா, அமெரிக்கால ட்ரம்ப் இருக்கிறார் பார், ட்ரம்புக்கு உற்ற தோழனா இருந்தான் பார் எலன் மஸ்க். எலன் மஸ்கால அவர் ஜெயிச்சார் பார். அந்த கூட்டணியே ஆறு மாசத்துல உடைஞ்சு போச்சு தெரியுமா? அந்த கூட்டணியே ஆறு மாசத்துல உடைஞ்சு போச்சு. ஆனா திமுகவினுடைய கூட்டணி எவனாலையும் உடைக்க முடியாது. அமித்ஷாவே ஆட்டி பார்த்தாரு, அமித்ஷாவாலே முடியல. இன்னும் கேட்டீங்கன்னா இடி ரைடுன்னு காட்டுனீங்க, அந்த இடி ரைடு எங்களால ஒன்னும் பண்ண முடியல. எல்லாவற்றையும் மீறி இன்னைக்கு அந்த கூட்டணி விரைவில் பாத்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் இருக்குது. ஆனா இந்த கூட்டணியை பார்த்து நீ என்ன சொல்ற, உடைக்க போறியா? இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்பாரா, ரத்தன கம்பளம் விரித்து கம்யூனிஸ்டுகளை வரவேற்பாரா, சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பார்களா? ஏன்னா கம்யூனிஸ்ட்னா சிவப்பு இல்ல, அதனால இவங்க சிவப்பு கம்பளம் விரித்து வருவாங்களா? உங்ககிட்ட எவன்டா வருவான்? யார் வருவாங்க உங்ககிட்ட? நல்லவனுங்க நீங்க, நல்ல நாசமா போனவனுங்க தானே நீ. உங்களுக்கெல்லாம் பொள்ளாச்சியில நீ நீ பண்ண அட்டூழியங்கள்லாம் தெரியாதா? ஜெயலலிதா வீட்டு சொத்தை கொள்ளையடிச்சுன்னு வந்தீங்கிற கொடநாட்டுல இருந்து அதை மறந்துடுவாங்களா? இதே இங்க இருக்கக்கூடிய போயஸ் கார்டன்ல இருக்கிற அதை ஒரு பக்கம் அடிச்சுட்டு போனாங்களே, அதெல்லாம் தெரியாதா? நீங்க கட்சி நடத்தி என்னத்தை செஞ்சு கட்சியா நடத்துனீங்க? நீங்க ஒரு கட்சியா நடத்துனீங்க, ஒரு கம்பெனியில நடத்துனீங்க. இங்களை பார்த்து சொல்ற ஊழல் ஆட்சின்ற ஊழல் ஆட்சியில் நாங்க யாருன்னா தண்டிக்கப்பட்டுமா? நீங்க தானே தண்டிக்கப்பட்டீங்க. ஜெயலலிதா மூணு முறை தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்களே, சிறைக்கு போயிருக்கிறாங்களே. ஊழல் செஞ்சது நீ தானே, ஊழல் செஞ்சதுனால தானே நீங்க பிஜேபி கூட்டணியில சிக்கிக்கின. எழுநூத்தி எண்பத்தி ஆறு கோடி ஊழல்ல உன் பையன் மிதுன்ல இருந்து உன் சம்பந்தியில இருந்து நீங்க மாட்டின் முடிக்கிறதுனால தானே அங்க போய் நீங்க பிஜேபி கூட்டணியில இருக்கிற. எங்க கூட்டணியை பார்த்து பேசுற?
காலமுள்ள என்ன சொன்ன? நான் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி கூட்டணிய சேர மாட்டேன்னு சேர மாட்டேன்னு ஜெயக்குமார் கூட சொன்னாரு. என்ன சொன்னாரு கேட்டீங்கன்னா, சென்னையில இருக்கிற ஜெயக்குமார், ராயபுரம் ஜெயக்குமார் சொன்னாரு. என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில கூட்டணி வச்சதுனாலதான் நான் தோத்தேன், நான் இந்த ஊர்ல ஐம்பது வருஷம் கொடி கட்டி பறந்துன்னு இருந்தேன், பிஜேபி கூட எவன் என்னைக்கு கூட்டணி வச்சுமோ நாற்பதாயிரம் சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களை எங்களுக்கு ஓட்டு போடலன்னாரு. அவர் என்ன சொன்னார், பிஜேபி வந்து எங்களோட இருக்காதுன்னாரு. ஆனா நீ என்ன பண்ற, அங்க போய் ஒட்டிக்கின, நீ கூட்டணி வச்சுக்கின, என்ன காரணம்? நீ மாட்டிக்கினது உன் சம்பந்தி உன் பையனை செஞ்ச ஊழல் இன்னைக்கு மாட்டினதுடைய விளைவுதான் எங்க போய் சிக்கின்னு இருக்கிற. எங்க கூட்டணியை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது, உடைக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.